மொத்தம் பத்தொன்பது தடவை முயற்சி பண்ணியாச்சு, எதுவுமே நடக்கல.
ஆமா, எங்களுக்கு இந்த வாட்டியும் நடக்கும்னு எந்த நம்பிக்கையும் இல்ல.
நம்ம ஊர் இப்படியே தான் இருக்குமா? நம்மள ஒருத்தர் தலைவராகவே முடியாதா?
நம்மளெல்லாம் ஆகவே விட மாட்டாங்கப்பா.
இதையெல்லாம் மாத்த ஒருத்தர் வராமலா போயிருவாரு.
என்னங்க இது? இந்த பாப்பாப்பட்டி, கீரிப்பட்டி, நாட்டார்மங்கலம் மட்டும் தனி தொகுதியாவே ஆனாலும் ஊராட்சி மன்ற தலைவரா ஒரு தலித் உட்காரவே முடியல. இதை எப்படியாச்சும் நாம மாத்தணும். தேர்தலை நடத்தி ஒரு தலித்த ஊராட்சி மன்ற தலைவர் நாற்காலியில உட்கார வச்சே ஆகணும்.
சார், அந்த ஊர்ல தேர்தல் நடத்துறது தேன் கூட்டுல கை வைக்கிற மாதிரி.
யார் எதிர்த்தாலும் எத்தனை தடை வந்தாலும் நான் உறுதியா இருக்கேன். அங்க கட்டாயம் தேர்தல் நடக்கும். யார் தடுக்கிறான்னு நான் பாக்குறேன்.
செய்திகள் வாசிப்பது சரோஜ் நாராயண் சுவாமி. உள்ளாட்சித்துறை அமைச்சர் திரு மு க ஸ்டாலினின் முயற்சியின் பலனாக
நடைபெற்ற பாப்பாப்பட்டி உள்ளாட்சி தேர்தலில்
பெரிய கருப்பன் வெற்றி பெற்றார்.
நம்ம ஊர் இப்படியே தான் இருக்குமா? நம்மள ஒருத்தர் தலைவராகவே முடியாதா? இதையெல்லாம் மாத்த ஒருத்தர் வராமலா போயிருவாரு.